வணக்கம். கவிதை நேரத்திற்காய் நகுலா சிவநாதன். மூப்பு வந்தாலே. மூப்பு வந்தாலே முடக்கங்காணும், காப்பும் இல்லை காப்புறுதியும் இல்லை, தோப்பும் வராது தோள் நின்றவரும் விலகுவர், யாதும் முடிவற்ற அனுபவக்கீற்றாகும். மூப்பு வந்தாலே முடக்கங்காணும், காப்பும் இல்லை காப்புறுதியும் இல்லை, தோப்பும் வராது தோள் நின்றவர் விலகுவர், யாதும் முடிவற்ற அனுபவக்கீற்றாகும். முதுமை அணைக்கும் மூப்பு, முதுமை அணைக்கும் மூப்பு இளமையை நினைக்கும் இதயம், வதுவை வாழ்வில் வந்தால் புரியும் வகையாய் தடியை தேடும் தலைவிதி. வதுவை வாழ்வில் வந்தால் புரியும் வகையாய் தடியை தேடும் தலைவிதி. மறதி வரும் மயக்கமும் வந்திடும், உறுதி இங்கு நிலகுலைந்து தாண்டவமாடும். மறதி வரும் மயக்கமும் வந்திடும், உறுதி இங்கு நிலகுலைந்து தாண்டவமாடும். அனுபவம் காட்டும் அவதியும் கொள்ளும், அனுபவம் காட்டும் அவதியும் கொள்ளும், அனுதினம் வசையும் பாடும், அனுதினம் வசையும் பாடும். மூப்பு வந்தாலே, மூப்பு வந்தாலே, மூப்பு வந்தாலும் இளமையை நின, மூப்பு வந்தாலும் இளமையை நின, இதயத்தில் உறுதிய பலமாக்கு, இதயத்தில் உறுதிய பலமாக்கு, தாக்கும் நோயை எதிர்த்து நிற்க, தாக்கும் நோயை எதிர்த்து நிற்க தக்கபடி உடற்பயிற்சி செய்துவார். தாக்கும் நோயை எதிர்த்து நிற்க தக்கபடி உடற்பயிற்சி செய்துவார். தனித்துவ இளமை உனக்குள் சதுராடும், தனித்துவ இளமை உனக்குள் சதுராடும். தக்கபடி உடற்பயிற்சி செய்துவார், தனித்துவ இளமை உனக்குள் சதுராடும். நன்றி, வணக்கம்.